தொழுகை என்கின்ற இந்த வணக்கம் இருக்கிறதே, அது அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெறுவதற்கு மிக முக்கியமான ஒரு வணக்கமாகும். ஒரு அடியான் சுஜூதிலே இருக்கிற போது அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெறுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். சூரா அல் அலக் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஸ்ஜுத் வக்தரிப், நீ அல்லாஹ்வுக்கு சிரம்படிந்து சுஜூத் செய்து அவனிடத்திலே நெருக்கத்தை பெறு என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். தொழுகை என்கின்ற இந்த வணக்கம் அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெறுகிற ஒரு வணக்கமாக இருக்கிற போது அதில் நாம் அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. அந்த தொழுகையை பற்றி அல்லாஹ் பல இடங்களில் அதனை பேணி பாதுகாக்குமாறு குறிப்பிடுகிறான். வஹாஃபிது அலஸ் ஸலவாத், தொழுகைகளை நீங்கள் பேணி பாதுகாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிதூன், தொழுகைகளை மூமின்கள் பேணி பாதுகாக்கிறவர்களாக இருப்பார்கள். வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன், தொழுகையிலே நிரந்தரமாக இருப்பார்கள், தொடர்ச்சியாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் இந்த தொழுகை விடயமாக பேணி பாதுகாப்பார்கள், அதை தொடர்ச்சியாக தொழுவார்கள், பேணி பாதுகாருங்கள் என்றெல்லாம் அருள்மறையிலே நமக்கு சொல்கிறான் என்றால் அது காலத்துக்கும் குறிப்பிட்ட சில நேரங்களுக்கும் கடமையாக்கப்பட்டது அல்ல. அந்த தொழுகை இன்ன ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபன் மௌகூதா, நிச்சயமாக தொழுகை என்பது நேரம் குறிப்பிடப்பட்ட ஒரு வணக்கமாக இருக்கிறது. அது நிறைவேற்றப்பட வேண்டும் உரிய நேரத்திலே.